நீண்ட நாளுக்கு அப்புறம் தமிழக அரசு இளநிலை உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் வந்து எழுதவோ படிக்கவோ தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேலை வந்து கட்டாயம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இது வந்து டெம்பரவரியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டான ஜாபு தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்ளை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா தான் வந்து அப்ளை வந்து பண்ணணும். அதுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதுக்கான மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 35,000 வரைக்கும் உங்களுக்கான ஆரம்ப சம்பளமாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எப்போ வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது பார்க்கும்போது 25/11/2025 அன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த ஜாபுக்கான என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க்கு அண்ட் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இதில் இளநிலை உதவியாளருக்கு வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியமாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு டோட்டல் காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கல்வி தகுதி அப்படின்னு வந்து பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான அங்கீகரிக்கப்பட்ட கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இந்த பதவிக்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு கூர்க்காக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியமாக இருக்கும். 2 காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அண்டு திருவழாக்கு இதுக்கு இந்த பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. கால்நடை பராமரிப்பாளருக்கு 2 பணியிடங்கள் காலியாக இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. எந்த விதமான கல்விக்கு எந்த ரிக்குவயர்மெண்ட்டும் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் பெரிய சன்னதி உடலுக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா 18,500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாதம் ஊதியமாக வந்து இருக்கும். ஒரு காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பெரிய சன்னதி விரவண்டிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கும் ஒரு காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பெரிய சன்னதி செமகளுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு காலி பணியில் வந்து காலியாக இருக்குது, சரிங்களா? தயார் சந்நிதிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, வீரவண்டிக்கு வந்து அப்ளை பண்ணுற போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியில் வந்து காலியாக தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சம்பள உயர்வு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் படிக்கவும் மற்றும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும், சரிங்களா? இதில் வந்து தமிழ் எழுதவும் படிக்கவும் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஏதேனும் சமய நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்டதோ அல்லது ஏதேனும் அசல் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலே வந்து பார்த்திங்கன்னா இசை பள்ளிகளிலிருந்து, அதாவது இசை பள்ளிகளிலிருந்து இது தொடர்பான துறையில் சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து அரசு நிர்வாகப்பட்ட பள்ளியிலேயோ அல்லது ப்ரைவேட்லேயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வந்து உங்களுக்கான இந்த பள்ளியிலேருந்து வந்து அங்கீகரிக்கப்பட்ட இந்த இசைக்கான இந்த சான்றிதழ் வந்து இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவி யானை பகான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 காலி பணியிடம் வந்து இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? 11,600 வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியமாக இருக்கும். அண்டு செலவையாளர், சரிங்களா? சலவையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியிடம் வந்து இருக்குது. அண்டு 11,600 வரைக்கும் உங்களுக்கான காலி பணியிடம் வந்து இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. ஆண் பெண் இருபாலரும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு கூட்டவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டவர் அப்படின்றத 4 டிபார்ட்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. கூட்டவரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்களும் அது வந்து எந்த ஆலயத்தில் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நான் எப்போ இருந்து சார் நாங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அருள்மிகு, சரிங்களா, அருள்மிகு அரங்கநாத சுவாமியிலிருந்து திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அண்டு மற்றும் அதன் உபய கோயிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில காலி பணியிடங்களை வந்து உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த பதவிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18 வயது முதல் 45 வயது வரை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறது, சரிங்களா? நேர்காணல் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இது இந்து சமய அறநிலை சட்டத்தின் விதிப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இதில் 25/11/2025 அன்று மாலை 5 மணிக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பங்களை வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
இதில் எப்படி சார் நாங்கள் வந்து விண்ணப்பிக்கிறது, அதுக்கான அட்ரஸ் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது முகவரி விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இணையான ஆணையர் செயலாளர் அலுவலகர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 620006 அப்படின்ற பின்கோடை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிவிறக்கம் செய்து விண்ணப்பத்தை வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இரண்டு முறையில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? அதுக்கு தேவையான இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் பதவியிறக்கம் செய்யலாம், அந்த படிவத்தை வந்து பதவியிறக்கம் செய்யலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கீழே லாஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது அந்த திருக்கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியினுடைய பெயர், உங்களுடைய பெயரை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய பெயர், தகப்பனாரின் பெயர், தாயாரின் பெயர் அண்ட் முகவரி. சரிங்களா? சான்றிதழுடன், அதாவது உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதில் என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம் வித் பின்கோடோட. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு அலைபேசி எண் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த விதமான டவுட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவங்களே வந்து தெரிவிச்சிருவாங்க. மின்னஞ்சல் முகவரி, பிறந்த நாள், வயது மற்றும் சான்றிதழ், இது எல்லாமே நீங்கள் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அண்டு கல்வி தகுதிக்கான சான்றிதழும் அண்ட் தொழில்நுட்ப கல்விக்கான சான்றிதழும் அண்டு பள்ளி கல்லூரி மற்றும் சான்றிதழுடன் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அண்டு ஜாதி சான்றிதழ் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய வகுப்பு கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா ஓசி, பிசி இந்த மாதிரி நீங்கள் எதுவோ அதை வந்து நீங்கள் டிக் மட்டும் பண்ண போதும். வாக்காளர் அடையாள அட்டையை வந்து அந்த சான்றிதழ் எண்ணும் மற்றும் சான்றிதழும் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆதார் அட்டை அடையாள அட்டை எண்ணும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பிடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உடற்தகுதி சான்றிதழ் இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனையிடம் வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனையில் உங்களுக்கு உடற்கல்வி சான்றிதழ் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உடலை வந்து பரிசோதிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர் வந்து நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நன்னடத்தை சான்றிதழ் ஏதாவது வந்து ஏஓ அல்லது பி கிரேடோ இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். முன் அனுபவம் ஏதாவது சான்றிதழ், அதாவது ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சான்றிதழ் வந்து முன் அனுபவ சான்றிதழ் ஏதாவது முன்னுரிமை சான்றிதழ் வந்து இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் இதர தகுதிகள், மற்ற தகுதிகள் ஏதேனும் இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் வந்து அதில் வந்து இருக்குது, சரிங்களா? இவங்க கொடுத்துருக்கிற இது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு அண்ட் டிக்ளரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் விண்ணப்பிக்கிற நாள் அண்டு உங்களுடைய கையொப்பம் வந்து இதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கையொப்பம் வந்து கொடுத்துட்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டியதாக இருக்கும். இதுக்கு ஒரிஜினல் வந்து நான் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும், நான் அந்த வெப்சைட் வந்து நான் கண்டிப்பாக அதில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற நீங்கள் லிங்க்கையே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதோட லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ண போதும். உங்களுக்கு இந்த மாதிரி தான் லோடு ஆகிட்டு இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி லோடு ஆகிட்டு உங்களுக்கான ஒரிஜினல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கான டவர் மொத்தம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். இந்த இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கான இந்த நோட்டிஃபிகேஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் இந்த தமிழ்நாட்டில் எங்கே உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்தாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வெளியிட்டுருவாங்க. இதில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய மாவட்டத்துக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய பக்கத்து மாவட்டத்துக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து 8ஆம் வகுப்பு படித்து இருக்கிறவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், சரிங்களா? 8ஆம் வகுப்பு அண்டு 10ஆம் வகுப்பு அண்டு 12ஆம் வகுப்பு, சரிங்களா? இது எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு இணையான உங்களுக்கு மாத ஊதியமும் வந்து கொடுக்குறாங்க. அண்டு இதில் அதிகமாக ஒர்க்கெல்லாம் இருக்காது, சரிங்களா? இவங்க கொடுக்குற ஒர்க்கு அந்த சேலரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் எப்போ வந்து எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போ வந்து 60 வயதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகுவீங்களோ அப்போ வரைக்கும் உங்களுக்கான இந்த வேலையை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? மினிமம் 45 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த வாய்ப்பு வந்து யாரும் நழுவ விட்டுறாதீங்க. So guys, thank you.